அயன் கண்டிட நின்ற அருள் வரகன் பிரம்மன் தன் வேள்வியில் வந்து தித்த தியாகராஜ வரகன் யானை தன் கோலமிட கருடனேறி வந்த ஆதிமூல கஜேந்திர வரதன் ரத கத துரக பதாகைகள் சூழ கால மேல வாஸ்கம் முழங்க பின்னோரும் மண்ணோரும் கைதொழுது தொழுது நிற்க தேவாதி ராஜன் பேரருளாளியுகத்து அயன் கண்டிட நின்ற அருள்வரகன் பிரம்மன் தன் வேள்வியில் வந்து ஓலமிட கருடனே வந்த குரக பதாகைகள் சூழ கால மேல பாஸ்யம் முழங்க பின்னோரும் மண்ணோரும் கை தொழுது நிற்க தேவாதிராஜன் பேரருளாளன் அயன் கண்டிட நின்ற அருள் ब्रह्मन् तण्डेलविgil वन्दुदित्त